அஸ்ஸலாமு அலைக்கும். தன்னை தாழ்வாக நினைப்பவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதில்லை. பிறரை தாழ்வாக நினைப்பவர் வாழ்வில் முன்னேறுவதில்லை. தன்னை உயர்வாக நினைப்பவர் பிறர் நிலை மதிப்பதில்லை. பிறரை உயர்வாக நினைப்பவர் தன்னிலை தாழ்வதில்லை. புகழ்ச்சியில் வளர்பவர்களுக்கு தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்ப்பவர்களுக்கு தன்னம்பிக்கையே துணை. நம்முடைய சூழ்நிலைகள் மாறும் என்பதை விட சூழ்நிலைகள் நம்மை மாற்றும் என்பதே உண்மை. வாழ்க்கை வேடிக்கையானது. ஒன்றுமில்லாமல் வருகிறார்கள், எல்லாவற்றுக்கும் போராடுகிறார்கள், எதுவும் இல்லாமல் போகிறார்கள். பணம், பொருள் என இந்த ரெண்டுமே வாழ்க்கையில் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மற்றும் குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.